இந்த கேம் என்ன அப்படின்னா, சிலுவை உலகம், இந்த ரெண்டு வார்த்தை தான் வரும். சிலுவை அப்படின்னு சொன்னால் கையை உயர்த்தணும், உலகம்னு சொன்னால் கையை கீழே போடணும். இதுதான். இது நாங்கள் சின்ன பிள்ளைகளுக்கு விளையாடுற விளையாட்டு தான். இருந்தாலும் அதை சிலுவையாக உலகமாக மாற்றி வச்சு யோசிச்சேன், யோசிச்சு தான் அதை எழுதி வச்சேன்.
அது இப்போ தான் இருக்கிறோம்.
வேறு என்ன கேம் இவங்க என்ன ப்ரிப்பேர் பண்ணாங்கன்னு ஒன்றுமே தெரில. ஓகே சுதர், இதில் என்ன மூணு பேர் எடுப்போம். மூணு பேர் ஜெயிக்கிறவங்க மூணு பேர். சுதர் எப்படின்னா ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக வச்சுக்கிறோம். ஏன்னா எல்லாருக்கும் வேணாம், ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக. இதில் மூணு பேர், இதில் ஒரு ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு அப்படி சொல்லி. ஸோ இப்போ என்ன சொன்னால், இப்போ எல்லாம் எழுந்து நில்லுங்க, கொஞ்சம் முன்னாடி வந்துடுங்க. ஓகே, I can. சிலுவைன்னு சொல்லும் பொழுது கையை உயர்த்துறீங்க, உலகம்னு சொல்லும் பொழுது எது? ரெண்டு கையை உயர்த்துங்க, ரெண்டு கையை உயர்த்துங்க. ஏன்னா இன்னொரு கை கீழே இருக்குமே, ரெண்டு கையை உயர்த்தணும். ஓகே, அப்போ நீங்கள் உலகமும் சிலுவையும் உலகமும் ஒரே இதில் வச்சுக்கிடுவீங்க. ஆமாம், ஓகே. சிலுவை தூக்கலைனா அவுட்டு. இல்லை இல்லை, ஒரு சான்ஸ் கொடுக்குறேன். சிலுவை உலகம் இதான். ஓகே, சிலுவைன்னா மேலே, உலகம்னா கீழே. ஆனால் மாற்றி கூட நாங்கள் செய்வேன், நீங்கள் சரியாக பண்ணணும்.
யோசிச்சு.
காலை ரெண்டு காலை கூட சேர்த்து தூக்கணும். இங்கே கவனமாக இருக்கு, ரெண்டு கையும் தூக்கணும். சிலுவைன்னு சொன்னால் சிலுவை கை தூங்க. நீங்கள் கையை தூக்கலைன்னா அவுட்டு. நான் இது வந்து ட்ரையல் தான் உங்களுக்கு சொல்கிறேன். உலகம் நீங்கள் ஆ உலகம் உலகம் வா யாரு? ஓகே, சிலுவை உலகம்.
குலசேகரன்.
நீங்கள் என்ன ரொம்ப ரொம்ப லேட்டாக கூட லேட்டான அவுட்டு. அவங்க அவங்க வீட்டுக்காரமாக தான் சொல்லுவாங்க, அவுட்டுன்னா உட்காந்துரும் நம்ம. ஓகே, சிலுவை சிலுவை உட்காருங்க. சிலுவன் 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 இப்படின்ட்டு அவுட்டு தான். ஓகே, சிலுவை ரெடி, சிலுவை உலகம், சிலுவை உலகம், சிலுவை உலகம், அவுட்டு.
ஹரி பிரதர் உட்காரு.
சிலுவை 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 உலகம் உலகம் சிலுவை சிலுவை உலகம் உலகம்.
ஜபா.
ஓகே, நான் நினைக்கிறேன் அவர் தான் ஜெயிப்பார்னு நினைக்கிறேன். நர்சையா தான். ஆமாம், ஃபஸ்ட்டு ரெடி. சிலுவை உலகம் சிலுவை சிலுவை. ஆ, அவங்க வீட்டுக்காரம்மாங்க பார்த்தீங்களா இல்லையா அவரை? அங்கே பாருங்க. ஆமாம், சிலுவை உலகம் உலகம். ஆ okay, ready ready. சிலுவை கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். சிலுவை உலகம் சிலுவை உலகம் சிலுவை. என்ன என்ன என்ன? சரி, ஏய் இவர் பேர் எழுதிக்கோ. தேர்டு அவர் பேர் எழுது,
சங்கீதம் சங்கீதன் தேர்டு.
பேர் எழுது. Ramesh brother, Steven brother. Ready ready start. சிலுவை உலகம் சிலுவை உலகம் உலகம் சிலுவை சிலுவை சிலுவை. ரமேஷ் பிரதர் ஒன்று, second third. Ramesh brother first, second வந்து ஸ்டீவன் பிரதர், மூணாவது Sangeetharan. Stand up please, stand up. எல்லாரும் பாருங்க, இந்த பக்கம் பாருங்க. ஆமாம், உங்கள் ஆளுகளை பாருங்க. ரெடி? அவுட்டுனா நீங்களே உட்காந்துருங்க. சொல்கிற அளவுக்கு இல்லை. ஒரு தப்பாக பண்ணிட்டீங்களா அவுட்டு. உங்களுக்கு வந்து நீங்கள் ஏற்கனவே பார்த்துட்டீங்க. ஃபஸ்ட்டு டைம் அவுட்டுனா அவுட்டு தான். ரெடி? ஏய் பசங்களா பாருங்கள், யாராவது தப்பாக பண்ணாங்கன்னா உட்கார வச்சுருங்க. எழுமலா. ரெடி? சிலுவை உலகம் சிலுவை உலகம் உலகம். பின்னாடி ரெண்டு மூணு பேர் தூக்குனீங்க, உட்காந்துருங்க. அவங்களே உட்காந்துருங்க. ரெடியா? Ready start. சிலுவை உலகம் சிலுவை உலகம் உலகம். தூக்குனீங்க உட்காந்துருங்க. யார் கையை பிடிங்களோ உட்காந்துருங்க. கொஞ்சம் எல்லாம் பாருங்க, சீக்கிரம் அவுட் ஆகணும். ரெடி? சிலுவை சிலுவை. கையை கீழே போட்டு உட்காந்துருங்க. கையை கீழே போட்டு உட்காந்துருங்க. ரெடி? சிலுவை உலகம் சிலுவை உலகம். சரிங்க சார். சிலுவை உலகம். என்ன பாருங்க, உலகம் உலகம். கை தூக்குங்க, கீழே உட்காருங்க. உலகம் யார் கை தூக்குங்க, கீழே உட்காந்துருங்க. நீ கொஞ்சம் இப்படி வாங்க, எனக்கு தெரியும் மாட்டேங்குது, தப்பிச்சிங்க. ஆ ஆ ரெடி ஸ்டார்ட். சிலுவை உலகம் சிலுவை உலகம் உலகம். கை தூக்க பாருங்க. சிலுவை சிலுவை உலகம் சிலுவை உலகம் உலகம்.
சிலுவை, உலகம், உலகம். Ready start. சிலுவை, உலகம், உலகம், சிலுவை, உலகம், சிலுவை, உலகம், உலகம், சிலுவை. நீங்கள் உட்காந்துருங்க, நீங்கள் உட்காந்துருங்க, அவ்வளோதான். சிலுவை, சிலுவை. சரி சரி, அல்ல கொஞ்சம் தான். ஓகே. சிலுவை, உலகம், உலகம், அவுட்டு. சிலுவை, சிலுவை. Third Sonia, Sonia third. Ready ready start. சிலுவை, உலகம், சிலுவை, உலகம், சிலுவை, உலகம், உலகம். செகண்டு மல்லி, ஃபஸ்ட்டு. இப்போ என்ன காம்படிஷன்னா, உங்களுக்கு ஒரு பேப்பர் கொடுப்பேன், உங்களுக்கு ஒன்று, அவங்களுக்கு ஒன்று. இப்போ என்ன சொன்னால், இதில் கலந்து கொள்கிற மட்டும் சேரில் உட்காந்துக்கோங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருப்பீங்க. உங்கள் பார்ட்னராக இருக்கிறவங்க மட்டும், பார்ட்னர் இருக்கிறவங்க மட்டும் நீங்கள் கலந்துக்கோங்க. சரி, முதல் படித்து பார்த்துக்கோங்க. கொஷினை படித்து பார்த்துட்டு உங்களுடைய பேர் முதல் மேலே எழுதுங்க. சிலர் பேர் எழுதாம விட்டுருவீங்க. உங்கள் பெயரை மேலே எழுதுங்க. ஓகே. இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா முதல் கேள்வி என்ன சொன்னால், உங்கள் மனைவியிடம் மிகவும் பிடித்த ஐயோ சரி குணம் அப்படின்னு கேட்டிருக்கு. இங்கே நீங்கள் அதில் ஒன்று உங்களுக்கு என்ன பிடித்த குணமோ அதை நீங்கள் டிக் போடுறது. அவங்களுக்கு வேறு கேள்வி, அதுக்கு தகுந்த ஒரு கேள்வி இருக்கும். அதுக்கு தகுந்த அவங்க என்ன செய்வாங்கன்னா டிக் போட்டிருப்பாங்க. நீங்கள் போட்ட ரெண்டு டிக்குமே கரெக்டாக இருந்தால் தான் அது மார்க்கு. இப்போ அவங்களுக்கு என்ன கேள்வி வரும்னா, உங்கள் கணவருக்கு உங்களிடம் பிடித்த குணம் அப்படின்னு அவங்களுக்கு கேட்டிருக்கு. அப்போ அவங்க அதுக்குரியதை போடுவாங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன கோ சிலருக்கு வந்து கோபம் கூட பிடிக்கும், மனைவி கோவப்பட்டால் பிடிக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டு அதை என்ன செய்ய, பொறுமை, கோபம், அமைதின்னு.
உங்கள் கணவருக்கு உங்களிடம் பிடிக்காத குணம் எது?
ரெண்டு பேர் மட்டும் போனு போனு போன் எடு போன் எடு. போடுறா போடுறா, நீ மட்டும் வாட்ச் போடுறா. ஆ அப்படியே இரு, அப்படியே இரு. இங்கே பார்த்து பார்த்து ஏதோ இரு. அதோ பார்த்து பார்த்து ஏதோ மூணாவதுனா மூணாவதுனா நாலாவதுனா மூணாவதுனா நாலாவதுனா எத்தனை அடிக்க மூணாவதுனா நாலாவதுனா.
இது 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 முக்கியமானது. வீட்டில் சொல்ற சூழ்நிலை அது.
இல்லை, ஆம், தலைவிதி. பொக்கிஷம்னா எப்படி தெரியல.